டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மற்றுமொரு கதை வழி அறமொழி எனும் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று பஞ்சதந்திர கதை ஒன்றின் மூலமாக கூறப்பட்ட ஒரு அறக்கருத்தை பார்ப்போம். ஒரு அழகான கிராமம். அந்த அழகிய கிராமத்தில் நிறைந்த நீரோடைகள், அழகான புல்வெளிகள் எல்லாமே இருந்தன. அங்கு ஒரு ஆற்றில், ஒரு குளத்தில் மீன்கள், வகை வகையான அழகான மீன்கள் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் அந்த குளத்தின் அருகே இரண்டு நண்பர்கள் சந்தித்து கொண்டார்கள். அந்த இரண்டு நண்பர்களும் சுகம் நலம் விசாரித்தார்கள். ஒருவர் ஒருவர் சுகம் கேட்டுக்கொண்டார்கள். பின்பு தங்களுடைய வாழ்க்கை எவ்வாறு போகின்றது என்பது தொடர்பாக கலந்துரையாட தொடங்கினார்கள். ஒரு நண்பன் தனது வாழ்க்கையில் மிகுந்த கஷ்டமாக இருப்பதாகவும் தனக்கு வருமானங்கள் ரீதியாக தான் கஷ்டப்படுவதாகவும் குறிப்பிட்டார். அதற்கு மற்றவர் கூறினார், என்னுடன் வா, இந்த ஆற்றில் நிறைய மீன்கள் இருக்கின்றன, இந்த மீன்களை பிடித்து நாங்கள் விற்று நல்ல வருமானத்தை பெற்றுக்கொள்ளலாம் என அவர் குறிப்பிட்டார். இரண்டு நண்பர்களும் பேசியதை ஆற்றில் இருந்த மீன்கள் கேட்டன. ஆற்றில் இருந்த மீன்களுக்கு மிகுந்த கவலை ஏற்பட்டது. நாம் குளிர்ந்த நீரில் குதித்து விளையாடி திரிந்தோம், நாங்கள் நாளைக்கு கொதிக்கும் குழம்பு சட்டியில் வேகப் போகின்றோமே என எண்ணி அந்த மீன்கள் மிகுந்த கவலை அடைந்தன. இதற்கு என்ன செய்யலாம் என எல்லா மீன்களும் இணைந்து சேர்ந்து கலந்துரையாடி கொண்டிருந்தன. அப்பொழுது ஒரு மீன் சொன்னது, நாங்கள் இந்த இடத்தை விட்டு வேறொரு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று. இன்னொரு மீன் சொன்னது, ஒரு பெரிய மீன், அந்த மீன் சொன்னது, நாம் ஏன் செல்ல வேண்டும், நாங்கள் இருந்த இடத்திலேயே இருப்போம், மனிதர்கள் இவ்வாறு தான், அவர்கள் அசமந்த போக்குள்ளவர்கள், இப்படித்தான் கூறுவார்கள், ஆனால் அவர்கள் வரமாட்டார்கள், நாங்கள் இங்கேயே இருப்போம் என்று. ஆனால் அதற்கு அந்த சிறிய மீன் சொன்னது, இல்லை இல்லை, இந்த நாங்கள் ஆபத்து வரும் என்று தெரிந்து கொண்டும் இந்த இடத்தில் நாங்கள் தொடர்ந்து இருப்பது அது கூடாத விடயம், நாங்கள் வேறொரு குளத்திற்கு அல்லது நதிக்கு நகர்ந்து செல்வோம் என்று சொல்லி அந்த சிறிய மீனோடு ஒரு சில மீன்கள் சிறிய மீனின் பின்னால் சென்று விட்டன. பெரிய மீனும் வேறு சில மீன்களும் அதே குளத்திலேயே இருந்தன. அடுத்த நாள் அந்த இரு நண்பர்களும் இரண்டு பெரிய வலைகளுடன் வந்தார்கள். மீன்களை பிடித்தார்கள். அந்த வலையில் அந்த ஆற்றில் இருந்த அந்த நீர்த்தேக்கத்தில் இருந்த மீன்கள் அகப்பட்டு கொண்டன. அப்பொழுதுதான் நினைத்தன, நாம் அந்த மீன் சிறிய மீன் சொன்ன கதையை கேட்டு நாங்கள் இந்த இடத்தை விட்டு சென்றிருக்கலாமே என யோசித்தன. அப்ப எதுவும் நடக்கும் என்னும் ஒரு விழிப்புணர்வுடன் நாங்கள் எப்பொழுதுமே இருக்க வேண்டும்.
இது அவ்வாறு நடக்காது என்ற அசமந்த போக்கில் நாங்கள் இருந்தால் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டும். எதுவும் நடக்கலாம் எனும் ஒரு விழிப்புணர்வுடன் நாம் இருந்தால், விழிப்புணர்வுடன் எமது செயற்பாட்டை நாங்கள் கொண்டு செல்வோமாக இருந்தால் எமது வாழ்நாளில் பல வெற்றிகளை நாம் சந்திக்க நேரிடும். இல்லையேல் எமது அசமந்த போக்கே நமக்கு ஆபத்தாக முடியும். நன்றி, வணக்கம்.